Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே டேஸ்டியாக எப்படி மட்டன் குழம்பு வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மட்டன் குழம்பு வைக்கிறதுக்காக நான் வந்து குக்கரை ஸ்டவ்வில் வச்சாச்சு. இனி வந்து நமக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இங்கே வந்து ரொம்பவே கூல் கிளைமேட் ஆனதுனால எண்ணெய் எல்லாமே கட்டியாயிருச்சு. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இனி நம்ம கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த மாதிரி ஸ்பைசஸ், ஜாதி பத்திரி இருந்ததுன்னா ஜாதி பத்திரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகமும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணும்போது தான் இது வந்து சீக்கிரமாக கரிஞ்சி போகாது. அடுத்ததாக நம்ம வெங்காயம் இதில் சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா மட்டன் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தில் ரெண்டு பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயத்தில் ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயமும் வந்து இதில் சேர்க்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்குறது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தை வதக்கிட்டு இருக்கும்போதே நான் வந்து கொஞ்சம் உப்பு வந்து இதில் சேர்க்குறேன். உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு, அதாவது ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு நம்ம இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்துடலாம். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஆள்காட்டி விரல் அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு பத்து வெள்ளைப்பூடு, இதை வந்து நல்லா சதைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். நான் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் சேர்க்குறேன். அடுத்ததாக தனி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். இது வந்து கண்டிப்பாக காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே முக்கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இதில் சேர்க்க போகிறது தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி தூள். அது வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் தூள் வந்து நல்ல மிளகுத்தூள் வந்து கால் டீஸ்பூன். அதாவது நம்ம வந்து தனி மிளகாய் தூளும் வந்து சேர்த்துருக்கோம். அதனால் காரத்துக்கு ஏற்ப அட்ஜஸ்ட் பண்ணி வந்து தனி மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து கரம் மசாலா. கரம் மசாலா வந்து ஒன்றேகால் டீஸ்பூன் வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். மீட் மசாலா வந்து நான் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். மீட் மசாலா இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். இனி நம்ம இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிருச்சு. இனி வந்து நான் ரெண்டு தக்காளி வந்து இதில் கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி வந்து நல்லா பழுத்ததாக வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா வந்து இதில் மேஷ் ஆயிரும். தக்காளி நல்லா வதக்கிட்டு இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இனி நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற எல்லா மட்டனையும் வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா எல்லாமே நல்லா இந்த மட்டனில் மிக்ஸ் ஆகணும். இப்போ நமக்கு மட்டன் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இனி வந்து நமக்கு உப்பு கொஞ்சம் தேவைப்படும் கண்டிப்பாக. அதனால் உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கொஞ்சமாக வந்து உப்பு தூக்கலாக நிற்கிற மாதிரி இருக்கட்டும். அப்போ தான் மட்டன் வெந்து வரும்போது நமக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். இனி இதில் தேவையான தண்ணி வந்து சேர்த்துடலாம். மட்டனுக்கு வந்து ரொம்ப தண்ணி நம்ம இதில் சேர்க்கணும்னு கிடையாது. கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இனி குக்கர் வந்து மூடி போட்டு விசில் வச்சிடலாம். நான் ஒரு ஏழு விசிலுக்கு வச்சுருக்கேன். இப்போது குக்கர் ப்ரெஷர் எல்லாம் போன பிறகு எடுத்து பார்த்தா நல்லா வந்து மட்டன் குழம்பு வெந்து நல்லா இருக்குது பாருங்கள். இனி இந்த மட்டன் குழம்பை தாளிச்சிடலாம். நான் அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சூடாக்கிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்க்குறேன். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். அவ்வளோதான். வெங்காயம் வதங்கினதும் நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் இருந்த குழம்பு எல்லாத்தையுமே நான் வந்து இதில் மாற்றுறேன். இனி வந்து குழம்ப நல்லா கொதிக்க விட்டுருங்க. கிரேவி எந்த அளவு வேணுமோ அது மாதிரி கொதிக்க விட்டு எடுங்க.